வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு மார்கழி. அகமும் புறமும் குளிரவே, குளிர்ச்சி தன்னை உணரவே, மக்கள் மனது மகிழவே செய்யும் திங்கள் மார்கழி. அனுதினமும் வாசலில் அழகு கோலம் தீட்டியே நகரின் அழகை கூட்டியே கலாச்சார மார்கழி. வாழ்வின் முறைகள் மாறினும் மக்கள் நிலைமை ஏறினும் அறிவுமயமாய் ஆயினும் பழமை காக்கும் மார்கழி. அந்த ரங்கநாதனை அந்த ரங்கமாகவே சூடி கொடுத்த சுடர்க்கொடி கரம் பிடித்த மார்கழி. உலகம் வியக்கும் இசை விழா ஒவ்வொரு ஆண்டும் வரும் புலா மேலை நாட்டு மக்களும் வந்து மகிழும் மார்கழி. பக்த அனுமன் ஜெயந்தியும் புனித இயேசு பிறந்ததும் பழைய பொருளை கழித்துமே மனது மகிழும் மார்கழி. தவிர்க்க வேண்டும் வீண் பழி, மனதை கவரும் வேல்விழி, அறிய வேண்டும் நல்வழி, இன்பம் கூட்டும் மார்கழி.